ராஜாஜி முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்திலே சலவை தொழிலாளர் மாநாட்டிற்கு ராஜாஜி அழைக்கிறார். ஒரு முதலமைச்சராக இருக்கிறவரை கூப்பிடுவாங்க இல்லையா, மாநாட்டிற்கு கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க, கோரிக்கை மனு கொடுப்பாங்க, அவர் பேசுவாரு, அந்த மனுவை ஏத்துக்கிட்டு அதுக்கு உண்டானதை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இயல்பு தானே. அப்பொழுது சலவை தொழிலாளர்கள் ஒரு மனு கொடுக்கிறார் ராஜாஜி இடத்துல. என்ன மனு கொடுக்கறாங்கன்னா, எங்களுக்கு எங்க பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கல்வி வேலை வாய்ப்புல ஒரு ஒதுக்கீடு வேணும், நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு இதெல்லாம் செய்யுங்க, எங்க பிள்ளைகள் படிப்புக்கு எங்க பகுதியில் பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க அப்படின்லாம் கேட்டு மனு கொடுக்கறாங்க. ராஜாஜி மனுவை வாங்கி கொண்டு பேசினார். அந்த மனு மீது ராஜாஜி பேசிய பேச்சுதான் இந்த நாட்டின் காலம் காலமாக இருக்கின்ற ஆதிக்கத்தின் வெளிப்பாடு. ராஜாஜி பேசினார், நீங்க சலவை தொழில் செய்யறவங்க, இந்த மனுவை படிச்சு பார்த்தேன், நீங்க வந்து உங்களுடைய மாநாட்டில் நீங்க நியாயமா என்ன கோரிக்கை வைக்கணும்னா, படித்துறையை அகலப்படுத்தி கொடுங்க, தண்ணி வரல எங்களுக்கு தண்ணி வசதி செலவு பண்றதுக்கு தண்ணி வசதி செஞ்சு கொடுங்க, வெளுக்கிற துணியை வெள்ளாவி வைக்கும் போது மழையில நனைஞ்சு போயிருது அதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிறது தான் நியாயமானது. அதுதான் உங்கள் தொழிலுக்கு சரியானது. நீங்க ஏன் உங்க தொழிலை விட்டுட்டு படிக்கணும் உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு. அப்படியே வாங்க, இருபது ஆண்டுகள் கழிகிறது. இருபது ஆண்டுகள் கழிந்ததற்கு பிறகு அரசியல் சூழல் மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அதே சலவை தொழிலாளர் மாநாடு அதே போல கோரிக்கை மனுவை கொடுத்தார். எங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குங்கள் என்று சொல்லி கலைஞரிடத்தில் மனு கொடுத்தார்கள். கலைஞர் அதை வாங்கி படித்து அதற்கு ஆவண செய்வதாக அவர்களிடத்தில் உறுதியளித்து விட்டு அவர் பேசும்போது கலைஞர் பேசினார். அதுதான் இந்த ஆதிக்கத்தை எதிர்த்த கலைஞரின் போர்க்குரல். இங்க என்னிடத்துல மனு கொடுத்தாங்க, இவர்கள் சலவை தொழிலாளர்கள் இடஒதுக்கீடு கேட்டார்கள், உங்களுக்கு கொடுக்கணும். அதை இலக்கிய நயத்தோடு கலைஞர் சொல்லுகிறார், அடித்தட்டிலே பள்ளத்திலே வீழ்ந்து கிடக்கிற அழுக்கினும் அழுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற உங்களை தான் செலவு செய்யணும், உங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும், நான் கண்டிப்பா கொடுப்பேன்னாரு. அதை போலவே மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே இணைத்தார். இதுதான் ஆதிக்க ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடாக இருந்த ராஜாஜிக்கும் அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து போர்க்குரல் எழுப்பிய கலைஞருக்கும் உள்ள வேறுபாடு. இதுதான் ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் என்கிற அந்த கலைஞரின் உறுதிப்பாடு.